ஆ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஆ, இல்லையா? என்னாச்சு? என்னாச்சு உங்களுக்கு? உடம்பு சரியில்லையா? என்ன ஜுரமா? வயிறு வலியா?
இருமல் வருது, இருமல் வருது.
இரும்பல் வருதா? ஆ, ஏன் ஹாஸ்பிட்டலில் காமிக்க வேண்டியதானே? காமிச்சிங்களா?
மாத்திரை கொடுத்தாங்க.
மாத்திரையா? ஆ
பதினஞ்சு நாள்
ஆ, என்னவா?
மாத்திரை கொடுக்குறாங்க.
அதான் என்ன என்ன ஆச்சுன்னு கேட்குறேன்.
அவங்க பார்த்தாங்க பார்த்தாங்க எக்ஸ்ட்ரா வச்சாங்க, எடுத்து கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்தாங்க.
ஆ
என்னப்பா நல்லா இருக்கு.
ம் ம் ஆ
சாப்பிட்டேன்.
ஆ
சாப்பிட்றதுனால தான் கொஞ்சம் அப்படியே அப்படியே போகிறேன்.
ஆ.
ஏன்னா ரொம்ப இல்லைம்மா.
இல்லை, இப்போ சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஒரு அம்மா ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க.
ஆ ஆ
அவங்க கையில் வச்சுக்கிறாங்க, கேட்க கொடுத்தா கொடுக்க வந்தாங்க.
ஆ ஆ அப்படியா? ஆ,
அவங்க போயிட்டாங்க.
இந்தாங்க இந்தாங்க. ஆ போங்க.
உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு
ஆ, எனக்கு இருக்கு. ஆ, எனக்கு இருக்கு.
நான் உங்களுக்கு இல்லாத
ம்,
நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆ
நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆ, அது கண்டிப்பா உண்மையான விஷயம் நீங்க சொன்னது.
எனக்கு என் பொண்டாட்டிக்கிறான் கேளு, உன் பசங்கிறான் அனாதின்னு நினைக்காதீங்க.
ஆ ஆ ஆ ஆ,
பொண்டாட்டி இருக்குது, பொண்ணு பெரிய பொண்ணு இருக்குது, பையன் இருக்கிறான்.
அப்படியா? ஆ
இருந்தாலும் நான் யாருக்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன்.
ஆ
நீங்கள் நல்லா இருக்கிறதா பாருங்க.
ஆ
மனுஷா இருக்குன்னு நான் எப்போ கேட்க மாட்டேன்.
ஆ
இருந்தாலும் கேட்க மாட்டேன். உன்னால் முடிஞ்சா வந்து பார்த்தேன்னா ஒரு ஐம்பது ரூபா நூறு
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா அதுவும் கொடுக்காத, பரவாயில்ல.
ஆ
வாடகை கட்டுற உங்களுக்கு ரெண்டு பொண்ணு பார்க்குற, நான் உனக்கு கொடு, எனக்கு முந்நூறு வேணும் இரநூறு வேணும் அப்படின்னு அவங்கள தொந்தரவு பண்ணலாமா?
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
பண்ணக்கூடாதுங்க. அறுபத்தி ஆறு வயசு.
அறுபத்தாறாச்சு. ம்.
ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சொல்ல முடியாது, வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது.
ஆ
கூடாது. ஆண்டவன் இருக்கிறான், நம்மளை பார்ப்பார்.
ஆ சரி சரி.
நம்ம போக போவோம், அவ்வளவுதான்.
ம் இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க, என்னால் முடிஞ்சது. பாருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க ஒன்றும். ஆ ஏதாவது உதவி கிடைக்கும், சரிங்களா? ம்
நூற்றுக்கு நூறு வார்த்தை
ஆ
நீ சொன்ன வார்த்தை தான் நான் எல்லாருக்கும் நான் சொல்றேன்.
ஆ
என்ன யாரு என்ன இது கேட்காதீங்க, போங்க, கிண்டல் பண்ணுவாங்க, இப்படி பண்ணி இப்படி பண்ணி அப்படி பண்ண.
ஆ ஆ
நான் வயசுல பண்ணேன், வயசு ஆகி போச்சு.
ஆ ஆ
இப்போ வயசால என்னால் முடியாது. ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ வெயிட் தூக்க என்னால் முடியாது. இல்லைன்னா ஒருத்தர் யார் லாரி செட்டில் வேலை செய்யணுங்க, ஏபிடி லாரி செட்டில்.
ஆ முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க நீங்கள்? லாரி செட்லையா?
ஆ அப்புறமா ஒரு ரிக்ஷா சொந்தமாக வாங்கினேன்.
சரி சரி. ஆ ரிக்ஷா.
ரிக்ஷா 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 ஓட்டிருந்தேன்.
ஆ
ரிக்ஷா ஓட்டி அப்படியே வந்து என் சம்சாரத்தை சம்சாரம் ஒரு பொண்டாட்டி வேணாடா அப்படின்னு நினச்சேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்கள ஒருத்தரை பார்த்துக்கலையா, பொண்டாட்டி புருஷனோட பார்க்கலையா, ஃபேமிலியோட அப்படி பார்த்து பொண்டாட்டி வச்சேன்.
ஆ ம்
பொண்டாட்டி வச்சு ரெண்டு பசங்க தான் எனக்கு.
ஆ
பொண்ணு, பெரிய பொண்ணு, சின்ன பையன்.
சரி. ஆ
முப்பத்தி ஒம்பது வயசு என் பொண்ணுக்கு, ஆ முப்பத்தி ஏழு வயசு என் பையனுக்கு.
அப்படியா? ம் சரி பாருங்கள், சாப்பிடுங்க.
ஆ
நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன், பார்த்து ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருங்க, போயிட்டு வரேன்.
ஐயா, அந்த தைரியம் தான் சார் இன்ன வரைக்கும் என்னை வாழ வச்சுது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அம்மா அப்பாவை விட்டு
ம்
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. பதினேழு வயசுல அம்மா அப்பாவை விட்டு வந்தவன் நான். பதினேழு வயசுக்கு போயிட்டேன். போயிட்டு திரும்பி ஒன்பது வயசுக்கு அதாவது துடிச்சு வாழ்ச்சி
ம்
நம்மளுக்கு அதை மறக்க முடியும்.
அதான் அதான்.
சின்ன சின்ன வயசு நம்மளுக்கு தெரியாது என்னைக்கு எவ்வளோ வருஷம் என்ன இது பண்ணா என்ன ஆகும்.
ம் அதான் அப்போ பண்ணது தான் இப்போ வந்து நமக்கு இதாக இருக்குது.
ஆ
அப்போ பண்ண விஷயங்கள் தான் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அனுபவம் வருது. அதை தான் என் பசங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் பார்க்காதீங்க, நான் இருக்கேன், நான் எப்படி இருந்தாலும் வாழ்வேன், வாழ்ற வரைக்கும் வாழ்வேன், இல்லைன்னு சொல்லாது.
ஆ ம் ஆ ம்
நீ உங்களை பார்த்து பார்த்துக்கா, வீட்டு வாடகை பார்த்து அவங்கள வாழ வைக்கிறத தவிர அவங்கள போய் கேட்கறது கிடையாது.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு ஒரு வீடு இருந்தால் நான் ஏங்க
ஆமாம் ஆமாம்.
இருக்குது, என் பொண்ணு வீடு இருக்குது.
ஆ
நான் சொல்கிறேன் சார், அனுபவம் சார், எனக்கு அனுபவத்துக்காக சொல்கிறேன்.
ஆ சரி சரி, ஒன்றும் ஆகாது. உங்கள் உடம்பு பார்த்துங்க, நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. நான் போயிட்டு வரேன், பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க.
மாத்திரை ஆ மாத்திரை மாத்திரை போடுவேன்.
போயிட்டு. ஆ
மத்தியானம் சாப்பிட்டு முன்னாடி ஒரு மாத்திரை கொடுத்து ஒரு ஒரே ஒரு மாத்திரை ஒரே ஒரு மாத்திரை அதை போடணும்.
ம். ஒரே ஒரு மாத்திரை.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடணும்.
ம்.
நைட்டுக்கு நாலு மாத்திரை அதை அதை போடணும் நைட்டு.
ம். நைட்டுக்கு
நைட்டுக்கு இப்போ போடுறேன்னா இது வந்து பசியை உண்டாக்கும்,
ஆ
பசி உண்டாக்கும்னு சொல்கிறேன். டாக்டர் சொன்னார், இந்த மாத்திரை போடுவா, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு வயிற்றுக்கு சாப்பிடு, சாப்பிட்டு நைட்டுக்கு இந்த மாத்திரை போட்டு போடு.
ஆ ம். ஆ சரி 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 சரி. வயசு ஒரு ஐம்பது தாண்டிச்சுனாலே மாத்திரையிலே தான் ஓடுது ஃபுல்லாக.
ஜிஹெச்
இப்போலாம் சின்ன பசங்களே ஃபுல்லாக மாத்திரையில தான் இருக்காங்க.
ஐயோ சார், என்ன பசங்க பற்றி சொல்கிறாங்க, படா டேஞ்சர் பசங்க எல்லாரும் ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங், அது என்னாச்சு ஊசி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஓகே.
சார் நம்மளுக்கு அறுபது எழுபது வயசு வரைக்கும் டைம் இருக்குதுன்னு வைங்க.
ஆ ஆ ஆ
அவன் வந்து இருபத்தஞ்சு வயசுல முப்பத்து முப்பது வயசுல முப்பத்தஞ்சு வயசுலேயே செத்துடுவான்.
சேர்த்துருவாங்க. ஆமாம்.
அது அவனா தேடிக்கிறது தவிர அவனுக்கு உயிர் உண்மையிலே போல
ஆ ஆமாம் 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 ஆமாம். ம்.
கடவுள் எடுக்கல, ஆனால் அவனே எடுத்துக்கிறான் எடுத்துக்கிறான்.
சரி, எடுத்துக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம யாருக்கும்
இதான் அவன் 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 பண்ணுறதுக்கு இது மாதிரி தான் இதாக இருக்கும். என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரியே பண்ணிக்கிறாங்க அவங்கவுங்க.
பிராஞ்சி.
சரி பாருங்க, நான் வரேன். கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ போயிட்டு வரேன். பரவாயில்ல பரவாயில்ல.